ஓம் நம சிவாய சிவாய நமோ. திருமறைக்காடு என்னும் வேதாரண்யம் ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் அகத்தியருக்கு திருமணக்கோல காட்சி தந்தருளிய ஸ்தலம். முன்பு ஒரு காலத்தில் இமயமலையில் பார்வதி பரமேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அப்போது திருக்கல்யாணம் தரிசிக்க தென்னிந்தியாவிலிருந்து ஏராளமான சிவபக்தர்கள், சிவாச்சாரியார்கள், ரிஷிகள், முனிவர்கள், சிவனடியார்கள் கூட்டம் மிகுந்து காணப்பட்டதால் வடக்கே இமயமலை தாழ்ந்தது, தெற்கே உயர்ந்து போய் கொண்டிருந்தது. இதை உணர்ந்த சிவபெருமான் அகத்தியரை அழைத்து தெற்கே சென்று உலகை சமநிலை அடையச் செய் என்று பணிந்தார். அகத்தியர் இறையருளினால் ஏற்பட்ட உத்தரவை சிரல் மேல் கொண்டு தெற்கே செல்ல முற்பட்டார். அப்போது அவர் சிவபெருமானிடம் தாங்கள் திருமண கோலத்தை என்னால் தரிசிக்க முடியாது போய்விட்டதே என்று கவலையுடன் கூறினார். அதை கேட்ட சிவபெருமான் வேதாரண்யத்தில் உமக்கு யாம் திருமணக்கோல காட்சி அளிப்போம், கவலைப்படாமல் உலகை சமநிலை அடையச் செய் என்று தெற்கே செல்ல பணிந்தார். அகத்தியரின் வேண்டுகோள் இணங்க இங்குள்ள மூலஸ்தானத்தில் ஸ்ரீ வினோவாத விதூஷினி அம்பாள் சமேத ஸ்ரீ வேதாரண்யேஸ்வர சுவாமி எழுந்தருளி உள்ளார். இம்மணவாள சுவாமிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். சித்திரை மாதம் வளர்பிறை சஷ்டி திதியில் மணவாள சுவாமிக்கு அபிஷேகம். வளர்பிறை சப்தமி திதியில் திருமணக்கோல காட்சி அகத்தியருக்கு அருளிய திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கண்டு மகிழ்ந்தனர். திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து தரிசித்தால் திருமணம் ஆகும். இன்னொரு அற்புத நிகழ்ச்சி நடந்தது. மகாபலி சக்கரவர்த்திக்கு அருள் புரிந்த ஸ்தலம் ஸ்ரீ வேதாரண்யேஸ்வர சுவாமி மூலஸ்தானத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. இந்த கோவிலில் அர்த்தசாம பூஜை நடைபெற்றது. கதவு சாத்தப்பட்டுள்ளது. சிவாச்சாரியர்களாம் இல்லத்துக்கு திரும்பினார்கள். அந்த விளக்கு அணையா விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருக்கும். இந்த விளக்கின் திரி உள்ளே தங்கி இருந்த காரணத்தால் தீப ஒளி மங்கத் தொடங்கின. சற்று நேரத்தில் விளக்கு அணைந்துவிடும் போல் காணப்பட்டது. அப்போது ஸ்ரீ வேதநாயகி அம்பாள் ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரிடம், அணையா தீபம் அணைந்துவிடும் போல் உள்ளதே, விளக்கின் திரியை தூண்டி தீப ஒளி விட்டு பிரகாசிக்க தற்போது சிவாச்சாரியார் யாரும் இல்லையே என்று வருத்தத்துடன் கூறினார். அதை கேட்ட சிவபெருமான் சொல்கிறார், இந்த தீபத்தை தூண்டுவதற்கு எந்த ஜீவராசி வந்தாலும் அதற்கு நல்ல வரத்தை நாம் அளிப்போம். சற்று நேரத்தில் கர்ப்பகிரகத்தில் ஒரு எலி ஓடி விளக்கில் தாவியது. அந்த விளக்கில் உள்ள எண்ணெயை குடிக்க முயற்சித்தது. எலியின் மூக்கு தீபச்சுடரால் சுட்டது. அது தனது மூக்கால் தீபத்தின் திரியை தூண்டியது. உடனே விளக்கு பிரகாசமாக எரியத் தொடங்கியது. அதைக் கண்ட பார்வதி பரமேஸ்வரர் திருமண கோலத்தில் இருந்தபடியே எலிக்கு வரம் தந்தார். எலியை பார்த்து அப்புத்தி பூர்வமாக விளக்கை தூண்டினார். உனது செயல் இந்த மூலஸ்தானத்தை பிரகாசம் அடையச் செய்தது. எனவே உனது அடுத்த பிறவி பிரகாசமாக விளங்க அதற்கு தகுந்தாற்போல் மகாபலி சக்கரவர்த்தியாய் பிறந்ததும் உலக சுகபோகங்கள் எல்லாம் அனுபவித்து மகாவிஷ்ணுவின் திருப்பாதம் உன் சிரசில் பட்டதும் நீ மோட்சம் அடைவாய் என வரத்தை அருளினார் சிவபெருமான். இதனால் இந்த ஸ்தலத்தில் விளக்கேற்றுவதனால் மோட்சம் கிடைக்கும். ஓம் நம சிவாய. வாழ்க நாதன்தாள் வாழ்க.